Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு சிவப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதில் வந்துட்டு தேவையான அளவு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு புட்டு மாவு பதத்துக்கு வந்துட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப விட்டுறக்கூடாது, கட்டி ஆகிடும். லைட் லைட்டாக விட்டு நல்லா உதிரியாக வர்ற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு உதிரியாக இருக்கணும். இதுதான் வந்துட்டு கரெக்டான பதம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம புட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ புட்டு செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கிண்ணத்தில் வந்துட்டு தேங்காய் வந்து துருவி எடுத்துருக்கிறேன். நம்ம கொலா புட்டு தான் செய்ய போகிறோம். அது வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்துட்டு தேங்காய் துருவின தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லேயர் வந்துட்டு நம்ம மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்துட்டு தேங்காய் துருவினது இந்த மாதிரி ஃபுல்லாக ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. இதை வந்துட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நான் ஏற்கனவே வந்துட்டு தண்ணி பாதி அளவுக்கு ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் வந்துட்டு இதை வந்துட்டு இன்சர்ட் பண்ணிடலாம். இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துட்டு நல்லா குக் பண்ணலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட கொலா புட்டு வந்துட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க நார்மல் ரைஸ்க்கு பதிலாக இந்த ரைஸை கூட டெய்லி இன்டேக் பண்ணிக்கலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். அவ்வளோதான், நம்மளோட சாஃப்டான டேஸ்டான சிவப்பரிசி கொலா புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.